வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Billions கனவுகளை சுமந்துட்டு இருக்க நம்ம chandrayaan 3 mission இருக்குல்ல, இதை சார்ந்துதான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Chandrayaan 3 மிஷன்ல இன்னைக்கு இந்த லேண்டிங் டேங்க. இதனாலே உலக மக்கள் எல்லாருமே அந்த ஒரு ஈவெண்ட் சார்ந்து ஈவினிங் வரைக்கும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க, எப்பேற்பட்ட சக்சஸ் இந்தியா கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட இந்த குரூஷியலான நேரத்தில் ஒரு தகவல் பயங்கர வைரலாக பேசப்பட்டு இருக்கு, அதுவும் மக்கள் மத்தியிலேயே. என்னன்னா, தம்பி, இது போல Luna25 crash ஆச்சுல சமீபத்தில், இந்த நிலவோட தென்துருவ பகுதியில் லேண்டாக போயிட்டு கடைசியில் கிராஷ் ஆச்சுல, அதனால நம்ம chandrayaan 3 mission சார்ந்து இந்த LM இருக்க லேண்டர் மாடியூல் அதுக்கு என்ன பிரச்சனை வருமாப்பா அப்படின்ற கேள்விதான். ஆக்சுவலாக அதை வரவேற்கலாங்க. ஏன்னா சினிமா சம்பந்தமான விவாதங்கள், சினிமா சம்பந்தமான ஆலோசனைகள், தேவையற்ற ஒரு சில விஷயங்களை பேசிட்டு இருந்த சில பேர் இப்போ அப்படியே மாறி இந்த விஷயம் பற்றி பேசுறாங்களே, ஹேட்ஸ் ஆஃப், வரவேற்கலாம். இந்த மாற்றம் தான் தேவை. சினிமா ஒரு பார்ட்டு பேசலாம், எப்போதுமே அதை பற்றியே கிடையாது. ஆனால் இது இன்டெகிரலுங்க, ரொம்ப முக்கியமானது. இப்பேற்பட்ட மக்களோட சந்தேகத்துக்கு விஞ்ஞானிகள் என்ன பதில் சொல்றாங்க அப்படின்றத நான் சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த Luna25 இருக்கு பார்த்தீங்களா, இது எப்படி கிராஷ் ஆச்சு, இதை ரஷ்யாவோட ராஸ்காஸ்மோஸ் அறிவிச்சிட்டாங்க. அதை நான் இங்கே உங்ககிட்ட தெளிவுபடுத்திட்டு தொடர்ந்து நான் எக்ஸ்பிளனேஷன் ஆரம்பிக்கிறேன். அதாவது ப்ரீ லேண்டிங் ஆர்பிட்னு சொல்லுவாங்க. இந்த பயணத்தின் போது தான் Luna25 கிராஃப்டில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த ஆர்பிட்ல பயணம் பண்றதுக்காக இந்த Luna25ஓட என்ஜினை இயக்கியிருப்பாங்களே, இதுக்கப்புறம் இந்த என்ஜினை ப்ராப்பராக ஷட் டவுன் பண்ணாமல் விட்டுட்டு இருக்காங்களாம். ஸோ இதனால தான் இந்த Luna25 கிராஷுக்கு உள்ளாச்சாங்க. இதை ராஸ்காஸ்மாஸே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. ஸோ Luna25 அப்டேட்டை பார்த்துட்டோம். தொடர்ந்து இந்த மக்கள் சந்தேகம் இருக்குல்ல, அதை பற்றி இப்போ சொல்கிறேன். இந்திய விண்வெளி ஆய்வாளர்கள், குறிப்பாக ISROவை தளமாக கொண்டு இயங்குவாங்க பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட ஆய்வாளர்களே மக்களோட இந்த சந்தேகம் சார்ந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, Luna25ஆல நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க அப்படின்ட்டு திட்டவட்டமாக அடிச்சு சொல்றாங்க. அவ்வளோ பெரிய நிலவோட மேற்பரப்புல Luna25 crash ஆனது ஒரு சின்ன புள்ளி மட்டும்தான். இது வரைக்கும் திட்டமிட்டபடியே தான் இந்த chandrayaan 3 mission சார்ந்த அடுத்த கட்ட நகர்வுகள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. நாம பேனிக் ஆகுற மாதிரி எதுவுமே இதுல கிடையாதுன்னு சொல்றாரு. Chandrayaan 2 போலவே Chandrayaan 3 லேண்டிங்ல சிக்கல் இருக்காதுன்னு ஆணித்தரமா அடிச்சு சொல்றாங்க. இந்த ஆய்வாளர்கள் மட்டும் இல்லைங்க, ISROவோட சேர்மன் சோம்நாத் அவர்கள் இருக்காங்களே, இந்த வாட்டி லேண்டிங் மிஸ்ஸே ஆகாதுன்னு அவ்வளோ ஆணித்தரமா சொன்னாரு. அதுக்கு காரணம், நாம ஏற்கனவே ஒரு தோல்வியை கண்டுட்டோம். இந்த நிலவோட குறிப்பிட்ட பகுதி சார்ந்து மற்ற நாடுகளை காட்டில இந்தியாவுக்கு அனுபவம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த chandrayaan 2 mission சார்ந்த தோல்வி தான். அதுலேருந்து நாம நிறைய படிப்பினைகளை கற்றுக்கிட்டோம். அது எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் chandrayaan 3 மிஷனில் எல்லா விதமான விஷயங்களும் அப்கிரேட் பண்ணப்பட்டிருக்கு. அதனால இந்த வாட்டி மிஸ் ஆக வாய்ப்பே இல்லைன்னு அவர் அடிச்சு சொல்லியிருக்காருங்க.
அவர் சொன்னதையும் இந்த ஆய்வாளர்கள் சொல்றதையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை புரியும். திரையில தெரிகிற இவங்களுக்கு பெருசா அறிமுகம் வேண்டாம்னு நினைக்கிறேன். உலகம் அறிஞ்ச முகம் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள், இந்தியன் அமெரிக்கன் ஆஸ்ட்ரோனாட். இவங்க இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இந்த Chandrayaan 3யோட லேண்டிங் சார்ந்து பார்த்தீங்கன்னா, நிலவுல தரை இறங்குறது ஒரு மகத்தான சாதனை. விலை மதிப்பில்லாத பல தகவல்களை நாம இந்த மிஷன் மூலமா, இது chandrayaan 3 mission இருக்கு பாருங்க, இதன் மூலமா நாம பெற போறோம். விண்வெளி ஆய்வுல இந்தியா முதன்மை வகிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதா அவங்க பகிரங்கமா தெரிவிச்சிருக்காங்க. மனித வாழ்க்கை நிலவுல சாத்தியமா அப்படின்ற கேள்விக்கு கூடிய விரைவிலேயே பதில் கிடைக்கும் நம்புறேன். அதுக்கான ஆரம்ப புள்ளியா இந்த chandrayaan 3 mission இருக்கலாம்னு சொல்றாங்க. லேண்டிங்குக்கான ஆர்வம் இருக்குல்ல, இதனால தாங்க முடியலைங்க, அவ்வளோ கியூரியஸா இருக்கு, என்ன ஆக போகுதுன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு இவங்களே இவ்வளோ கியூரியஸா இருக்காங்க. நாம கியூரியஸா இருக்கிறது வேறங்க, ஆனா சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் இதே கியூரியஸ்ல இருந்துட்டு இருக்காங்க. எங்கேயோ இருக்க சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் இவ்வளோ ஆர்வமா இருக்காங்க அப்படின்னா நம்ம நாட்டுல இருக்கிற மாணவ மாணவிகள் மத்தியில எவ்வளோ ஆர்வம் இருக்கும். ஏன்னா இந்த அடுத்த ஜென்ரேஷன் சம்பந்தமா சிவன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாருங்க. என்னன்னா, நம்ம ISRO ஆய்வாளர்களால இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் விண்வெளி ஆய்வு சார்ந்து சாத்தியப்படுத்தப்பட்டுச்சு. அப்ப இருந்த டெக்னாலஜிஸை பேஸ் பண்ணி அது இப்ப எல்லாருக்குமே கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப இருக்க ஆய்வாளர்களுக்கு, இப்ப இருக்க ஆய்வாளர்கள் நிறைய டெக்னாலஜிஸ் உள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்களா, இதெல்லாம் அடுத்தடுத்த வருஷங்கள்ல அடுத்த ஜென்ரேஷனுக்கு பெருசா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி அவங்க அந்த டைம்ல பண்றது அடுத்த ஜென்ரேஷன்ற மாதிரி அப்படியே ஒரு செயின் மாதிரி போயிட்டே இருக்கோங்க. ஸோ இந்த விஞ்ஞானம் சார்ந்து மாணவ மாணவிகள் அதிகமா ஆர்வம் கொள்ளணுன்றது இந்த சந்திரயான் மிஷன்ஸ் இருக்கு பாருங்க, இதுல ஒன்னொன்னுத்துல இருக்க தனிப்பட்ட ஆசனம் அந்த மனுஷன் சொல்லியிருந்தாருங்க. அது லிட்டரலா இப்ப படிச்சுட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னா மாணவ மாணவிகளுக்கு இந்த விண்வெளி ஆய்வு சார்ந்து நிறைய ஆசை பிறக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு முன்னாடி நான் அதாகணும் இதாகணும் சொல்லிட்டு இருந்த பல பேரும் நான் ஒரு ஸ்பேஸ் சார்ந்த ஆய்வாளர் ஆகணும், நான் ஒரு அறிவியலை பெருசா வரணுன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல முன்னேற்றம் தான். இந்த ஒரு ஆசையை பகிரங்கமா வெளிப்படுத்துற மாதிரி நம்ம சென்னை எவர்வின் ஸ்கூல் இருக்கு பாத்தீங்களா, இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம chandrayaan 3 mission சார்ந்து இந்த சுமந்துட்டு போன ராக்கெட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஷேப்பை கொண்டு வந்துட்டு அதை ஃபுல்லா சூழ்ந்து நிக்கிறது. அப்புறம் நம்ம லேண்டர் மாடியூல் இருக்கு பாருங்க, LM, இதை சார்ந்து ஃபுல்லா ஒரு வடிவமைப்பை கிரியேட் பண்ணி அது மேல தேசிய கொடியை வச்சு அதை சார்ந்து ஃபுல்லா தேசப்பற்றை வெளிப்படுத்திட்டு இருக்கிறது சூப்பரா இருக்குங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல நடந்ததை பத்தி மட்டும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்தியாவில பல பள்ளிக்கூடங்களையும் இப்போ இதான் நடந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ எதுக்குங்க, நிறைய பள்ளிக்கூடங்களா இருக்கட்டும், கல்வி நிறுவனங்கள், இந்த கல்லூரி பல்கலைக்கழகங்கள் இருக்குல்ல அதுவா இருக்கட்டும், இப்படி மிக முக்கியமான கல்வியகங்கள்ல இந்த லேண்டிங் ப்ரொசீஜர் ஆரம்பிக்கிறதுல சாயங்காலம் இன்னைக்கு அதை ஃபுல்லாக நேரலை பண்றதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இது போல ஃபோட்டோவெல்லாம் நாம கிரிக்கெட் மேட்ச் அப்போ தான் பார்த்துருப்போம். உடம்பு முழுக்க நம்ம தேசிய கொடியோட நிறங்களை ஏந்திக்கிட்டு, கையில தேசிய கொடியை ஏந்திக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்டிகுலர் பிளேயர் சார்ந்து முழக்கம் எழுப்பிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க பாத்தீங்களா, இப்ப எடுக்கப்பட்ட புகைப்படங்க இது.
நம்ம chandrayaan 3 மிஷனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு ரசிகர், பக்தர்னே சொல்லலாம், இந்த அளவுக்கு டெடிகேட்டா ஒர்க் பண்றாரு. இந்த அகமதாபாத்தோட அடல் பிரிட்ஜ் இருக்கு பார்த்தீங்கன்னா, அங்க எடுக்கப்பட்ட கிளிக்கு தான் இது. எந்த அளவுக்கு இந்த chandrayaan 3 mission சார்ந்த இந்தியர்களுக்கு ஒரு பற்று பிறந்திருக்கு அப்படின்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்றுங்க. நெஞ்சுக்கு மேல chandrayaan 3, நடுவுல அசோக சக்கரம், அவரோட வயிற்று பகுதியில ISRO, தேசிய கொடியோட 3 நிறங்களும் ஒவ்வொரு விஷயங்களும் உணர்த்தும். ஆனா இவரோட உடம்புலயே 3 விஷயங்களை கொண்டு வந்திருக்காருல, சமங்க. இது எல்லாத்துக்கும் மேல அந்த கையில ராக்கெட்டை பிடிச்சாரு பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. ஓகே, இவ்வளோ பெரிய ஒரு சாதனை நிகழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னப்பா லேண்டிங்கே முடியல, அதுக்குள்ள சாதனைன்றேன்னு கேட்டீங்கன்னா பார்ஷியலி சக்சஸ் இப்பயே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. இன்னும் எஞ்சி இருக்கிறது அந்த லேண்டிங் மட்டும்தான். ஸோ அதனால இந்த மிஷனை நாம பெருமிதமாக சொல்லிக்கலாம் பார்ஷியலி சக்சஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் பார்ஷியலி சக்சஸ், லேண்டிங் அப்புறம் முழுமையான சக்சஸாக மாறுன்ற நம்பிக்கை இருக்கு. உலகம் முழுக்கவே நம்ம இந்தியர்களை பற்றி பெருமையாக பேசுறதுக்கு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கவங்க விஞ்ஞானிகள். இந்த chandrayaan 3 மிஷனுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளோ பெரும் மூளைகள் இந்த மிஷனில் ஒர்க் பண்ணியிருக்கு. அதில் மிக முக்கியமானவங்களா திகழ்ந்தவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 6 பேருங்க. அதில் முதல் நபர் தர்கார் பாருங்க, இவர் தான் ISROவோட சேர்மேன் சோம்நாத் அவர்கள். இவர் பேரு வீரமுத்துவேல் அவர்கள். இவரை பற்றி நாமளே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம் டெடிகேட்டாக, அதை பாருங்க, செம இன்ஸ்பைரிங்காக இருக்கு இவரோட ஸ்டோரி. இவர் தான் chandrayaan 3 mission இருக்குல்ல, இதோட ப்ராஜெக்ட் டிரெக்டர். அடுத்தபடியா இதோ தெரிவார்ல, இவர் பேரு மோகனகுமார், இவர் மிஷன் டைரக்டருங்க. துர்கார்ல இவர் பேரு உன்னி கிருஷ்ணன், இவர் தான் இந்த விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர் இருக்குல்ல அதோட டிரெக்டர். ஏன்பா ISROவோட அமைப்பு சார்ந்து நீ அதிகாரிகள் பேரை சொன்னா பரவாயில்ல, இது நான் விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர் அதை சார்ந்து அதிகாரிகள் பேரை சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ISRO மட்டும் இந்த ப்ராஜெக்ட்ல கான்ட்ரிபியூட் பண்ணலங்க. இந்த விண்வெளி ஆய்வு சார்ந்து இன்னும் ஒரு சில ஸ்தாபகங்கள் இருக்கு, அரசு ஸ்தாபகங்கள் தான், அதை சேர்ந்த பெருந்தலைகளை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த சோதனை நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா பெங்களூர் தான் அதிகபட்சம் நடக்கும். ஸோ அங்க ஒரு ஸ்தாபகம் அது இதுன்னு இவ்வளவு ஸ்தாபகங்கள் இதுல இன்வால்வ் ஆகியிருக்கு. ஸோ இந்த வகையில தான் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் மிக முக்கியமானவரா இந்த ப்ராஜெக்ட்ல பார்க்கப்படுறாரு. அஞ்சாவதா பாத்தீங்கன்னா ராஜனுங்க. பேரு செம கம்பீரமா இருக்குல்ல. இவரு இந்த லான்ச் ஆத்தரைசேஷன் போர்டு இருக்கு பாத்தீங்களா, இதோட சேர்மேன். ஆறாவது பர்சன் இவர் தான். இவர் பேரு சங்கரன். இவர் இந்த UR Rao satellite centre இருக்குல்ல, இதோட டிரெக்டர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்னென்ன ஸ்தாபகங்கள் உள்ள வந்திருக்கு, எவ்வளவு பேர் இதுல பங்களிப்பை செலுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்னப்பா இது 6 பேருமே ஆண்களா சொல்றேன், பெண்களுக்கு பெருசா ரோலே இல்லையா அந்த மிஷன் கேட்டீங்கன்னா படையே இருக்குங்க. அதாவது நான் இவங்கெல்லாம் கம்மியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு 6 பேர் பட்டியலை போட்டுட்டேன். ஆனா பெண்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா போகுது அது பாட்டுக்கு நீளமா 54 பேர் இருக்காங்க. இந்த 54 பெண்களும் பாத்தீங்கன்னா சில பேர் என்ஜினியர்ஸ், சில பேர் சயின்டிஸ்ட், இத்தனை பேர் உள்ள இருந்திருக்காங்க. இப்படி ஒரு மெகா டீம் சேர்ந்துதான் நமக்கு இந்த chandrayaan 3 மிஷன்ற கனவு இருக்குல்ல, அதை சாத்தியப்படுத்திக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் நிலவு நிலவு நிலவு. chandrayaan 3 mission சார்ந்து எந்த அளவு பேசிக்கிட்டு இருக்குமோ அதுக்கு இணையா இந்த நிலவு சார்ந்து பேசிக்கிட்டே இருக்கும். இந்த நேரத்துல பேசிக்கான ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க, அதை இப்ப பொது வெளிக்கு கொண்டு வரேன். இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு தான் இந்த தகவல்கள், அடிப்படையான தகவல்கள். நிலவு ஒரு பார்வை. இல்ல முதல் விஷயம் என்னன்னா, ஏர்த்தோட ஒன்லி நேச்சுரல் சேட்டலைட் பார்த்தீங்கன்னா நிலவு மட்டும்தான். ஏப்பா நிலவு சேட்டலைட்டாக கேட்டீங்கன்னா குழம்பிடாதீங்க. இப்போ நம்ம இந்த நிலவை நோக்கி ஒரு சேட்டலைட் அனுப்புறோம்னா அது என்ன பண்ணும்? நிலவை சுற்றுவட்ட பாதையில சுற்றிக்கிட்டே வரும். ஃபுல்லாக சம்மந்தமான கண்காணிப்புகளை மேற்கொள்ளும், ஆய்வை அப்படியே சர்வேலன்ஸ் பேஸ்ட் அது மேற்கொண்டுகிட்டே இருக்கும், சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி பூமியை சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான் நிலவு. கிட்டத்தட்ட சேட்டலைட் மாதிரி வச்சுக்கோங்களேன், அது ஓமைக்காக சொன்னது, ஓகேவா? ஸோ இப்போ ஏற்பட்ட ஒரு வாக்கியமும் மூணுக்கு இருக்குங்க. ஏர்த்தோட ஒன்லி நேச்சுரல் சேட்டலைட் மூணு சொல்லிட்டு. ரெண்டாவது விஷயம், இந்த மூணோட வாசனை இருக்குல்ல, இது சம்பந்தமா நாசா ஆய்வாளர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது எப்படி இருக்குமா, இந்த பட்டாசுலாம் வெடிச்ச பிற்பாடு இந்த காத்துல ஒரு ஸ்மெல் அப்படியே கமழ்ந்துகிட்டு வரும் பாருங்க, ஒரு மாதிரி நம்மளுக்கே கொஞ்சம் சுவாசிக்க கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கும். அந்த வாசனை இருக்கு பாத்தீங்களா, இது போலதான் இந்த நிலவோட வாசனை இருக்குமாங்க. இதெல்லாம் எப்படி அந்த ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சாங்க கேட்டீங்கன்னா, இந்த சாம்பிள்ஸ் இருக்கு பாருங்க, கண்டிப்பா இதை சார்ந்துதான் இருக்கணும். பாயிலிங் பாயிண்ட்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதாவது 100 டிகிரி செல்சியஸ், ஓகேவா? இதுதான் பாயிலிங் பாயிண்டா நமக்கு. ஆனா இந்த நிலவுல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பகல்ல மட்டுமே 107 டிகிரி செல்சியஸ் வெயில் பொழந்து கட்டுமாங்க நிலவுல. ஸோ பாயிலிங் பாயிண்ட்டை விட அதிகமா 7 டிகிரி செல்சியஸ் அங்க வெயில் உரிச்சு எடுக்குமா, இது பகல்ல. அதே இரவுல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா -153 டிகிரி செல்சியஸ் ஆங்க. ஒரு பக்கம் அடிச்சா ஒரே அடியா அடிக்கிறது, இன்னொரு பக்கம் குளிர் ஒரே அடியா அடிச்சு குளிர வைக்கிறது. இதனாலதான் நிலவுன்றது ஒரு புரியாத புதிரா இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நிலவோட தென் துருவ பகுதி இருக்குல்ல, அங்க இது இன்னும் மோசமா இருக்குமாங்க. ஷேடோ ரீஜின்னும் அதை சொல்லுவாங்க, நிழல் படிந்த ஒரு பகுதியா இருக்கும். நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கிரேட்டர்ஸ்லாம் இருக்குல்ல நிலவோட மேற்பரப்புல, இந்த மெகா பள்ளங்களை ஆய்வு பண்ணாலே நம்ம ஸ்பேஸ் ஹிஸ்டரி இருக்குல்ல, இதை நாம ஓரளவுக்கு தெரிஞ்சிக்க முடியும்னு சொல்றாங்க. அதாவது இப்போ வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம், ஆனால் அதுல பெரும்பாலும் அசம்ஷனாக தான் இருக்கு. இப்படி இருக்கலாம், இருந்திருக்கலாம் அப்படின்ற வார்த்தைகள் தான் லூப்பு மாதிரி வந்துகிட்டே இருக்கும், ஓகேவா? அதான் அசம்ஷன் சொல்றேன். ஆனா இந்த கிரேட்டர்ஸை நம்ம ஃபுல்லா ஆய்வுக்கு உட்படுத்துறதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ஹிஸ்டரியை நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடியுன்றாங்க. அஞ்சாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயங்க இது. நினைச்சு பார்க்கும்போதே அப்படி இருக்கும் அந்த ஒரு காட்சியை. என்னன்னா, இப்ப சூரியனை நம்ம பூமி சுத்தி வந்துகிட்டு இருக்கா, இதே மாதிரி நம்ம பூமியை நிலவு சுத்தி வந்துகிட்டு இருக்கு. இது அப்படியே யோசிச்சு பாருங்க, இதுதான் பூமினா நிலவு சுத்தி வந்துகிட்டே இருக்கு. பூமியும் அதை தன்னைத்தானே சுத்திக்கிட்டு அப்படியே சூரியனை சுத்தி வரணும். பூமி எங்கெங்கெல்லாம் டிராவல் பண்ணிட்டு இருக்கோ அங்கங்கெல்லாம் நிலவும் அப்படியே சுத்திக்கிட்டு டிராவல் பண்ணிட்டே வரணும். அதை நினைச்சு பார்க்க முடியுது உங்களால எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது போல இந்த சுற்றுதல் ப்ராசஸ் இவ்வளவு தூரம் நடந்து எல்லா கிரகங்கள் சார்ந்து நடக்குது அப்படின்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. கோடிக்கணக்கான கிரகங்கள் இருக்கு, அதுல பெரும்பாலும் இது போல நிகழ்வுகள் தொடர்ந்து அரங்கேறிட்டே இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு கூஸ்பம் அப்படி ஆகுதுங்க. என்னடா இது இயற்கையோட படைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம பூமியை நிலவு ஒரு ஆர்பிட்ல சுத்தி வர்றதுக்கு 27.3 நாட்கள் ஆகுதாங்க, சராசரியா சொல்றேன். இதுல ஆறாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் நிலவை பத்தி பார்த்தீங்கன்னா, பூமிக்கு வெளியே மனிதனோட கால் தடம் பட்ட ஒரே ஒரு பகுதி நிலவு மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது. இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான கேள்வி உங்க மனசை போட்டு தொலைச்சிக்கிட்டு இருக்கோம், ஏன்பா இந்த நிலவு எப்படிதான் உருவாச்சுன்னு சொல்லிட்டு. உண்மையை சொல்லணும்னா இது வரைக்கும் ஆய்வாளர்கள் கிட்டேயே இது சார்ந்த 100% நிரூபிக்கப்பட்ட கூட்டுன்னு எதுவுமே இல்லைங்க. அசம்ஷனை மட்டும்தான் முன்வைக்க முடியுது. ஏன்னா நிலவு எப்போ தோன்றுச்சு, பூமி எப்போ தோன்றுச்சு, இதை பார்க்க நாம யாருமே இல்லை. ஸோ 100% நம்மளால தெளிவாக சொல்ல முடியல. ஸோ இதனால தான் ஆய்வாளர்கள் அசம்ஷன்ஸை முன் வச்சுட்டே இருக்காங்க. இதுல நிலவோட உருவாக்கம் பத்தி என்ன அசம்ஷன்ஸை முன்வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுல மொதல் அசம்ஷன், இந்த ஏர்த்தோட கிரஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த துகள்களால நிலவு உருவாகி இருக்கலாம்னு சொல்றாங்க, ஒரு தியரி. ரெண்டாவது தியரி, நம்ம பூமி மேல ஒரு மிகப்பெரிய விண்கல் மோதனதாகவும் இதுல இருந்து உருவானதா இந்த நிலவுன்னு சொல்றாங்க ஒரு தரப்பு ஆய்வாளர்கள். மூணாவது தியரி பார்த்தீங்கன்னா, இந்த பெரு வெடிப்பு தியரின்னு சொல்லுவோம் பாருங்க, பிக் பேங், இந்த தியரியை பேஸா வச்சும் நிலவு உருவாக்கத்தை சில ஆய்வாளர்கள் கோட் பண்றாங்க. இதுல நாலாவதா பார்த்தீங்கன்னா, இந்த விண்கற்கள், செதறி கிடந்த விண்கற்கள் ஒண்ணு ஒன்னா சேர்ந்து கடைசியா உருவானது அந்த நிலவுன்னு சில ஆய்வாளர்கள் இப்போ வரைக்கும் சொல்றாங்க. இது நான்குமே தியரிஸ் மட்டும்தான் மக்களே. ஃபைனலா இதுதான் உண்மைன்னு யாராலையும் நிரூபிக்கவே முடியல. இப்போ வரைக்கும் தியரிஸா மட்டும்தான் இருக்கு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. இந்தியா ஜெயிச்சிடுமாப்பா, இந்த நிலவோட மேற்பரப்புல ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சார்ந்து யாருன்னா நெகட்டிவா கேட்கறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரே ஒரு பதில் தாங்க நம்ம சொல்லணும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். ஏன்னா இது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் அட்டம் கிடையாது. ஏற்கனவே ஒரு அட்டம்ப்டை நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம். இது அடுத்த அட்டம்ப்ட். இந்த வாட்டி வெற்றி கண்டிப்பா கிடைக்கும் தான் எனக்கு தனிப்பட்ட நம்பிக்கை இருக்கு. வீடியோ பார்த்துருக்க பெரும்பாலான மக்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும்னு நம்புறேன். அதுவும் பட்ஜெட்ல இவ்வளோ பெரிய பிளானை சாத்தியப்படுத்துறதுலாம் மற்ற நாடுகளுக்கு சாத்தியமே இல்லை. ஆனா ISROவுக்கு இது கை வந்த கலை. ஒரு நிலவு சார்ந்த மிஷன் சார்ந்த நாசா செலவு பண்ற தொகையில 7ல ஒரு பங்கு மட்டும் செலவு பண்ண முடிஞ்சு ஒரு ப்ராஜெக்டை முன்னெடுக்க முடியும்னா அது ISROவால மட்டும்தான் சாத்தியம். ஸோ அதனாலதான் சொல்றேன், பெருமூளைகளை கொண்ட நம்ம இந்தியா இப்பேற்பட்ட ஒரு விஷயத்துல இனிஷியேட் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட வெற்றியை நோக்கி நெருங்கிட்டோம் நம்ம. அப்பேற்பட்ட இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன்னு, ஸ்கிரீன்ல இதை பார்க்கும் போதே நம்மளுக்கு கூஸ் பம்பா இருக்கும். நம்ம தேசிய கொடி நிலவோட மேற்பரப்புல, இது ஒரு மனுஷன் நாட்டினா, ஒரு இந்தியர் இந்த தேசிய கொடியை அங்க பொருத்தினார் அப்படின்னா அது இன்னும் கூஸ்பம் மூமெண்டா இருக்கும், மாற்று கருத்தே இல்லை. யாருக்கு தெரியும், சந்திரயான் 4ன்னு ஒரு மிஷன் வந்து இந்த நிலவோட கனிம வளங்கள் சார்ந்த ஆய்வை மேற்கொண்டு அதை ஃபுல்லா எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க அப்படின்னா அதோட நீட்சியா ஒரு இந்தியனும் நிலவுல காலடி எடுத்து வைக்கலாம். அடுத்தடுத்த சந்திரயான்ஸ் அப்டேட் சார்ந்து வெயிட் பண்ணலாம், என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சொன்ன ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்தியன் கொடி நாட்ட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சில ஆண்டுகள்ல அப்பேற்பட்ட நிகழ்வு நடந்துச்சுன்னா அது இப்போ வரப்போற காட்சி ஒன்று இருக்குங்க, நீங்க பார்க்க போறது அப்படிதான் இருக்கும். வெயிட் பண்ணி பாருங்க. அதை அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.